ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாங்குநேரி மெயின் ரோட்டில் இருந்து உங்களுக்கு நிறைய மூலக்கரைப்பட்டி வந்து மூலக்கரைப்பட்டிலிருந்து பேய்க்குளம் அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய என்று தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் பேய்க்குளம் அதனுடைய பக்கத்தில் உங்களுக்கு படப்பர் குழம்பு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குங்க கிராமம் அந்த கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க பார்த்துருங்க எவ்வளவு பச்சை பச்சைன்னு கம்ப்ளீட்டாக நஞ்ச பயிர் விட்ருக்காங்க நல்ல வாழை எல்லாம் வச்சு விட்டுருக்காங்க சரிங்களா நல்ல நஞ்ச நல்ல வாழை நல்ல முறையில் பயிர் செய்து விட்ருக்காங்க இதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினைஞ்சி லட்சரூவா கேட்டாங்க ஒரு சென்டோட விலை பதினைஞ்சாயிரம் ரூபா மொத்தம் இதெல்லாம் வந்து பத்து ஏக்கர் இருக்குங்க தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும் கொஞ்சம் அது பனை நிற்கிது கொஞ்சம் தென்னை மரம் நிற்கிது மீதி எல்லாம் கம்ப்ளீட்டாக நெல் பயிர் காரணம் என்னென்னா இதனுடைய பின்பகுதியில் வந்து குளம் வருது நான் இந்த குளத்தை உங்களுக்கு காணிக்கிறேன் கம்ப்ளீட்டாக வந்து இந்த பிவிசி பைப்பில் லேண்ட் முழுவதுமாக கிரவுண்டில் கொண்டு போய் லேண்ட் முழுவதுமாக போட்டு விட்டுருக்காங்க பைப்பை அதனால் நிலத்தில் எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து தண்ணி எடுக்கக்கூடிய வசதி இருக்குது இந்த நிலத்தில் வந்து ஒரு மைனஸ் பார்த்தீங்கன்னா ஏன்னா நீங்கள் வந்து வந்துட்டு வந்து ஐயோன்னு கே நினைக்கக்கூடாது தண்ணி வரீங்களா எவ்வளோ மேலே இருந்துன்னு இந்த நிலத்தோட இருந்து நம்ம கீழே இறங்கும்போது இந்த லேண்டுக்குள்ளே இறங்கும்போது கொஞ்சம் இடம் வந்து தரையில் பாறை தெரியும் இது எதுக்காக நான் உங்கள்கிட்ட முன்கூட்டியே சொல்கிறேன்னா நல்ல வாழை நிற்கிது வயல் இருக்குது பார்த்தீங்களா இதுதான் அந்த பாறை லேண்டோட முன்பகுதி ஃப்ரண்டேஜி எல்லாம் நிற்கிது அதனால் வந்து இந்த லேண்ட் மொத்தமாகவே இப்படி இருக்கும்னு நினைக்க வேண்டாம் மொத்தம் அந்த பத்து ஏக்கரில் இந்த மாதிரி வந்து வந்து ஒரு ஒரு அரை ஏக்கர் இடத்துல இந்த மாதிரி பாறை இருக்குது அரை ஏக்கர் அரை ஏக்கர் வந்து களியம் ஸோ அவங்க வந்து ரூபாயில் கழிக்க மாட்டாங்க அரை ஏக்கர் வந்து பாறை இருக்குது அந்த இடத்துல அதுதான் அவங்களுக்கு சொல்ல வந்து நீங்கள் நாளைக்கு வந்து பார்த்துட்டு பாறை இருக்குதுன்னு சொல்லக்கூடாது அதுக்காக தான் முன்கூட்டியே சொல்லுவோம் இது எல்லாரும் முன்கூட்டி சொல்ல மாட்டாங்க கூட்டி விடுவாங்க அங்கே கொண்டு போய் தான் காணிப்பாங்க நான் முன்கூட்டியே சொல்லேன் இதான் வந்து பேக்கில் உள்ள குளம் குளத்தோட அந்த பகுதியெலாம் பார்க்கிங்க நல்ல காய் பலனுள்ள மரங்கள் தூரத்தில் பாருங்கள் அந்த ஊர் தெரிகிறது வந்து நமக்கு தெரியும் அந்த கோயில் தெரியுது இந்த பக்கத்தில் ஊரில் உள்ள கோயில் கையெழுத்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான் இந்த கையெழுத்து ரெண்டு பேரும் தான் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு கையெழுத்து தான் கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு வயல் விவசாயம் பண்ணாலும் தென்னை பனை வாழை அடிஷ்னலாக இது இருக்குது மண்ணு வந்து வயல் மண்ணு தான் கொஞ்சம் செம்மண் பகுதியாக இருந்தாலும் வயல் மண்ணும் இதில் வந்து இருக்குது கிணறு இருக்குங்க ரெண்டு போர் வச்சுருங்க போரில் நல்ல தண்ணி தண்ணிக்கெலாம் நீங்கள் வந்து குறைவே இல்லாத அளவுக்கு இருக்கும் அந்த அளவுக்கு செழிப்பான ஒரு இடம் மிகப்பெரிய பக்கத்தில் லேண்ட்மார்க்குன்னு சொல்லும்போது பை குளத்து தான் சொல்லலாம் தார் ரோடு தான் உங்களுக்கு நல்ல ஒரு இடம் தான் விவசாயத்துக்கு ஏற்ற இடம் பக்கத்தில் எல்லாம் இருக்குது கிளியர் டாக்குமெண்ட் தேவையானால் கால் பண்ணுங்கள் தேங்க்யூ